வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களை நான் உங்கள் இன்பா. அமெரிக்காவை முன்னிலைப்படுத்தி பல நாடுகளுக்கு இப்பொழுது பெரும் சிக்கல்தான். ஒன்று ஐநா மன்றத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல், சீனாவிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல் என ஒட்டுமொத்தமான உலக பொருளாதாரத்தையும் மற்றும் பல விடயங்களையும் அசைத்து பார்த்து கொண்டிருக்கிறது ட்ரம்புடைய ஒவ்வொரு அறிவிப்பும் அவர் செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய செயல்பாடுகளும். தற்பொழுது வெனிசுலா நாட்டில் இருக்கக்கூடிய அதிபரை கைது செய்த விடயம், அந்த கைது செய்வதற்கு முன்பாக என்ன நடந்தது என்பதை பார்க்கின்ற பொழுது திட்டமிட்டு சீனாவிற்கு எதிரான ஒரு காய் நகர்த்தலை தான் வெனிசுலா அதிபருடைய கைதில் அமெரிக்கா கையாண்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். வெனிசுலா நாட்டிலோடு மிக நெருக்கமான ஒரு களத்தை அமைத்து கொண்டிருந்த நாடுகளில் ரஷ்யாவும் சீனாவும் முதன்மையான ஒரு நாடாக இருந்தது. வெனிசுலா அமெரிக்காவிற்கு எதிர்நிலை எடுக்கக்கூடிய ஒரு நாடாக பயணித்து கொண்டு இருந்தது என்பதுதான் பதிவு. அமெரிக்காவை எதிர்க்க வேண்டும் என்கின்ற களத்தோடு ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளோடு மிகவும் கைகோர்த்து கொண்டு இருந்தது. இந்த சூழலில் அமெரிக்காவின் இராணுவம் வெனிசுலாவின் அதிபரை கைது செய்வதற்கு முன்பாக, அதற்கும் 2 தினங்களுக்கு முன்பாக சீனாவோடு 600 ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுகிறது வெனிசுலாவை சார்ந்த அந்த அரசு சார்ந்தவர்கள். அந்த 600 ஒப்பந்தங்களில் கையெழுத்திடப்பட்டிருக்கக்கூடிய விடயம் ஒன்று, வெனிசுலாவின் கச்சா எண்ணெய்களை தங்களுக்கு வசமாக எடுத்துக்கொள்வதற்காக செய்யப்பட்ட ஒப்பந்தம் என பல ஒப்பந்தங்களை சீனா வெனிசுலாவோடு கையாண்டிருந்தது. அந்த சூழலில்தான் இன்று, அதாவது வெனிசுலா 2 நாட்களுக்கு முன்பு சீனாவோடு ஒப்பந்தத்தில் கையொப்பம் விடுகின்றது. 2 நாட்களுக்குள் சீனாவின் அந்த வெனிசுலாவின் அதிபர் கைது செய்யப்பட்டு நியூயார்க் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு விடுகிறார். அப்படி என்றால் அமெரிக்காவின் நகர்வு எதனை மையப்படுத்தியதாக இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, வெனிசுலாவில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய கைதின் பின்னணியில் சீனாவிற்கு அமெரிக்கா கொடுத்த எச்சரிக்கை என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. வெனிசுலாவில் பெரும் முதலீடை சீனா செய்திருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். அதுபோல வெனிசுலாவின் வளர்ச்சிக்கான களங்களில் தாமாகவே முன்வந்து சீனா பல நல்ல திட்டங்களை அவர்கள் வசம் கைகொடுத்திருக்கிறது என்கின்ற செய்திகளும் வருகின்றன. அப்படி வெனிசுலாவோடு ஒரு நெருக்கமாக இருந்த சீனாதான் இந்த ஒப்பந்தங்களை மையப்படுத்தி சீனாவில் பெரும் விளம்பரத்தையும் செய்திருந்தது. வெனிசுலாவோடு தாங்கள் என்னென்ன ஒப்பந்தங்கள் செய்திருக்கிறோம் என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி அவர்கள் தங்களுடைய சீனா நாட்டில் இருந்து அரசு சார்பில் வரக்கூடிய அந்த நாளிதழ்களில் அதை விளம்பரமும் செய்திருந்தார்கள். இந்த சூழலில்தான் சீனாவிற்கும் வெனிசுலாவுக்கும் சேர்த்து ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது ட்ரம்புடைய நகர்வு என்று குறிப்பிடுகின்றார்கள். இது சீனாவிற்கு ட்ரம்ப் வைத்திருக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை அல்லது ஒரு செக் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம் என்பதுதான் பெரும்பாலானவருடைய கருத்து. ஆனால் சீனாவை பொறுத்த மட்டில் ட்ரம்ப் அவர்களுடைய நகர்வுகளை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தால் கூட வெனிசுலா விடயத்தில் சற்று சறுக்கி விட்டதாகவே சீனா கருதுகிறது. எனவே அமெரிக்காவிற்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அதனை மையப்படுத்திய களத்தோடு சீனாவின் பயணம் இருக்கிறது என்பதை இப்பொழுது உள்ள அரசியல் களங்கள் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் எதை குறித்தும் கவலைப்படாமல் தான் எடுத்த முடிவுகளில் மிக தெளிவாக அவர் சென்று கொண்டிருக்கின்றார். இது ஒட்டுமொத்தமான உலக நாடுகளை அச்சம் கொள்ள செய்திருக்கிறது. அதுபோல வெனிசுலாவைப் போல சீனாவோடு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய கியூபா, கொலம்பியா, கிரீன்லாந்து போன்ற பல நாடுகளை மையப்படுத்திய ஒரு நகர்வுகளையும் அமெரிக்கா எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற செய்திகளையும் இங்கு நாம் புறந்தள்ள முடியவில்லை. வெனிசுலாவில் அமெரிக்கா எடுத்த நகர்வுகளை மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறது ஐநா மன்றம். இது ஒரு மனித நேயத்தை மீறக்கூடிய செயல் என்கின்ற அடிப்படையில் ஐநா மன்றத்தின் கருத்துகள் இருக்கின்றன. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் இப்பொழுது அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். ஐநா மன்றத்திற்கு இதுவரை அமெரிக்கா செய்து கொண்டிருந்த நிதிகளை நிறுத்தப் போவதாக அறிவித்திருக்கின்றார். பல நாடுகளில் பாதிப்புகள் ஏற்படுகின்ற அந்த சூழலில் அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய நிதிகளின் அடிப்படையில்தான் அந்த நாடுகளுக்கு மருத்துவம் மற்றும் கல்வி பல விடயங்களை, சமூகம் சார்ந்த பல விடயங்களை மையப்படுத்திய நகர்வுகளை ஐநா எடுப்பதற்கு களம் அமைத்து வைத்திருந்தது. இதைத்தான் ஐநா பல காலங்களாக செய்து கொண்டிருந்தது. இப்பொழுது ட்ரம்ப் அவர்கள் நிதியை நிறுத்துவதாக அறிவித்து விட்டால் ஐநா மன்றம் மக்கள் கலந்த சேவைகளில் ஈடுபட முடியாத ஒரு நிலைமை ஏற்படும் என்றும், மருத்துவம் சார்ந்த நகர்வுகளில் ஐநா மன்றம் திணறக்கூடிய ஒரு களத்தை நோக்கி அது நகர்ந்துவிடும் என்கின்ற செய்திகளும் வருகின்றன. ட்ரம்பை பொறுத்தமட்டில் எந்த விடயத்திலும் எள்ளளவு இசைந்து போகக்கூடாது என்கின்ற விடயத்தில் மிக தெளிவாக இருந்து தன்னுடைய காய் நகர்த்தலை அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. அமெரிக்காவா சீனாவா வல்லரசு நாடு என்று மார்பு தட்டி கொண்டிருந்த களத்தில் சத்தமில்லாமல் சீனாவை பின்தள்ளி வைத்துவிட்டு அமெரிக்கா முன்னிலையான ஒரு பயணத்தை எடுப்பதற்கான ஒரு களமாக இந்த கைது நடவடிக்கை, வெனிசுலாவில் நடைபெற்ற கைது நடவடிக்கை இருக்கிறது என்று பெரும்பாலானவர்கள் கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழல்தான் சீனாவின் 2 கப்பல்களை அமெரிக்காவின் இராணுவமும் இங்கிலாந்தின் இராணுவமும் இணைந்து அதை கைது செய்திருக்கிறார்கள் அல்லது கைப்பற்றி இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. குறிப்பாக வெனிசுலா, போலாந்து போன்ற நாடுகளிலிருந்து கச்சா எண்ணெய்களை கள்ளத்தனமாக ஏற்றிக்கொண்டு பல நாடுகளுக்கு கொண்டு செல்வதற்கான களங்களை எடுப்பதற்காக மரைனோரோ என்கின்ற கப்பலும் FD Sophia என்கின்ற கப்பலும் அதற்கான களங்களை எடுத்து வட அண்டார்டிகா அந்த கடல் பகுதியை மையப்படுத்தி அவர்களுடைய பயணங்கள் இருந்தது என்பதும், எனவே அவை தடுக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலும் தவறான ஒரு கண்ணோட்டத்தோடு கச்சா எண்ணெய்கள் அது இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்லப்படக்கூடிய களம் அமைந்துவிடக்கூடாது என்பதை மையப்படுத்தியும் அமெரிக்காவும் இங்கிலாந்தும் இணைந்தும் நடத்தி இருக்கக்கூடிய இந்த கப்பல் வேட்டை சீனாவிற்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கையாக இருக்கின்றது. அமெரிக்கா இந்த கப்பல் கைதை மையப்படுத்தி குறிப்பிடுகின்ற செய்தியில் சட்டவிரோதமான பொருட்களை ஏற்றி கொண்டு வந்ததால் இந்த கப்பல் கைது செய்யப்பட்டிருக்கிறது அல்லது மடக்கி பிடிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை அமெரிக்கா எடுத்து வைக்கிறது. சீனாவை பொறுத்தமட்டில் திட்டமிட்டு எங்களுடைய கப்பல் மீது வேறொரு பொய்யை சொல்லி அமெரிக்கா தன்னுடைய அரசியல் நாடகத்தை அரங்கேற்றியிருக்கிறது. இதற்கான பதிலை சீனா சொல்கின்ற பட்சத்தில் அமெரிக்கா அதை சந்திக்க வேண்டிய ஒரு களம் இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறது. எனவே தற்பொழுது உள்ள சூழலில் 2 கப்பல்கள் மடக்கி பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே உள்ள மோதலை இன்னும் வலுவடைய செய்திருக்கிறது என்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.